இப்படிப்பட்ட கல்வியாளர்கள் பின்னாடி அந்த சமூகம் போக போக இந்த வன்முறையாளர்கள் குறையும். ஆமாம், வன்முறையாளர்களும் திரும்பி ஒரு கல்வி அறிவுக்கு வருவாங்க. அதனால ஒரு அந்த சமூகம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு மாறணும் அப்படிங்கிறத நம்ம அந்த ம அந்த மக்கள்கிட்டயே கல்வியாளர்கள் பின்னாடி போங்க அப்படிங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம்.
ஸோ ரொம்ப சாதாரணமாவே ஒரு மோதல் போக்கு இந்த ரெண்டு சமூகங்களுக்கும் இடையில வருதுன்னா அதுக்கு மெயினான ரீசன்ஸ் என்னங்க?
எல்லாமே ஒரே ஊருக்குள்ளே இருப்பாங்க, அடுத்தடுத்து இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கோயில் வழிபாடாக இருக்கட்டும், இல்லை அடக்கம் பண்ணக்கூடிய சுடுகாடாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்றை தொட்டு ஒன்று, ஆமாம், ஒன்றை தொட்டு ஒன்று பிணைஞ்சு ஒரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
அதுலயே சண்டை போட்டு.
இதனாலேயே என்னென்னா பல இடங்கள்ல பிரச்சனை வரும். கோயில் திருவிழா நடந்தாலே அங்கே காவல்துறை வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கணும். அதாவது கோயில் திருவிழா நடத்துகிறவங்க தூங்குறாங்களோ இல்லையோ, காவல்துறை வந்து தூக்கம் இல்லாமல் இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு அங்கே ஒரு பிரச்சனை இருக்கும். அதில் எங்கே கோயில் திருவிழா பிரச்சனை வரும்னா உரிமை பிரச்சனை தான் நிறைய வரும். கோயில்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட தரப்பினருக்கு ஒரு சில உரிமைகள் இருந்திருக்கும். அந்த உரிமைகள் மறுக்கப்படும் போது அங்கே பிரச்சனை வருது. நம்ம என்ன சொல்கிறோன்னா, யார் கையில் உரிமை இருக்கோ அவங்க அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போட்டு அவங்க பண்பாடை அதை பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணிட்டு இன்னொருத்தரோட உரிமையை தட்டி பறித்து நம்ம அந்த இடத்துக்கு வர வேண்டாம்.